டேய் ராகவா, அடிக்கடி மாமியார் வீட்டிற்கு போகக்கூடாதுடா, மரியாதையா இருக்காதுடா, சொன்னா கேளு என்றாள் அம்மா. அப்புறமா போகலாண்டா என்று அம்மா அவனுக்கு அறிவுரை கூறினாள். அவன் எப்படி கேட்பான்? ஒரு ஆள் இருந்தாலே உடனே கிளம்புவான். இப்போது இரண்டு ஆள் வேறு. ஜானுவை பார்க்காமல் இருப்பதே கஷ்டம். இப்போது பாப்பா வேறு. உடனே கிளம்பினான். அம்மா, ஜானுவையும் பாப்பாவையும் நாம நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடலாம் என்று அம்மாவிடம் கூறினான். அம்மா அவனிடம், இப்பதாண்டா பாப்பா பிறந்திருக்கு, அவங்க அஞ்சு மாசம் கழிச்சு தாண்டா அனுப்புவாங்க என்றாள். அம்மா, இங்கதான் எல்லா வசதியும் இருக்குல்ல, அப்புறம் ஏன் ஜானு அங்க இருக்கணும் என்றான். என்ன இருந்தாலும் பச்சை உடம்புக்காரிடா, அவங்க அம்மா பார்க்குற மாதிரி நம்ம பார்க்க முடியுமா? பாப்பாவையும் ஜானுவையும் இங்க அனுப்பிச்சிட்டா அவங்களுக்கும் பொக்குன்னு இருக்கும்ல, கொஞ்ச நாள் இருந்துட்டு வரட்டும்டா என்றாள். ராகவன் மாமனார் வீட்டிற்கு கிளம்பினான். மகளை பார்த்த சந்தோஷம். உடனே எடுத்து கொஞ்சினான். ஜானு திட்டினாள், எப்ப பார்த்தாலும் பிள்ளைய கையிலேயே வச்சிருக்க வேண்டியது, அப்புறம் நான் கட்டில்ல போட்டா அவ அழுதுகிட்டே இருக்கா. நீ எப்பவும் பாப்பா கூட தாண்டி இருக்க, கையிலேயே வச்சுக்க வேண்டியது தானே என்றான். அது சரி, எனக்கு வேற வேலை இல்லை பாருங்க என்றான். என் பொண்ணை கொஞ்சறதை விட உனக்கு என்னடி வேலை என்றான். பாப்பாவை இந்த மூன்று மாத காலமாக கொஞ்சிக் கொண்டுதான் இருக்கிறான். ஆனால் அவனுக்கு முத்தம் கொடுக்க பயம். ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிவிடுமோ என்று பயப்படுகிறான். பாப்பாவை தொடுவான், கொஞ்சம் விளையாடுவான். ஆனால் முத்தம் கொடுக்க அவனுக்கு பயம். மகளை பார்த்து கொண்டே நாள் முழுக்க உட்காரச் சொன்னால் கூட உட்கார்ந்து கொண்டே இருப்பான். ஜானு முத்தம் கொடுத்தால் திட்டுவான். பாப்பாவிற்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிட போகுது என்று யாருக்கிட்டையும் கொடுக்காதே என்பான். இன்று பாப்பாவை கொஞ்சும் போது மெதுவாக முத்தமிட்டான் நெற்றியில். அது அழகாக சிரித்தது. அந்த பிஞ்சு கால்களில் முத்தமிட்டான். அது சினுங்கியது. பிஞ்சு கைகளில் முத்தமிட்டான். அது அவன் முகம் பார்த்தது. அவனுக்குள் ஏதோ ஒரு சந்தோஷம், இதுவரை அனுபவிக்காத ஒரு மகிழ்ச்சி. மகளை கொஞ்சிக் கொண்டே முத்தமிட்டு கொண்டே இருந்தான். அதே வேகத்தில் கிளம்பி சென்று விட்டான். ஜானுவிற்கு ஒரே ஆச்சரியம். என்னடா மணிக்கணக்கா கொஞ்சுவாரு, இன்னைக்கு உடனே கிளம்பிட்டாரு என்று நினைத்தாள்.
வண்டி எடுத்தவன் மனதில் அப்படி ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்திற்கு ஒரு லாங் டிரைவ் போனான். வெகுநேரம் கழித்து அவன் வீட்டிற்கு போனான். இரண்டு நாட்களாக அவனுக்கு பொழுதே போகவில்லை. காலையில் எழுந்து ஆபீஸ் கிளம்ப புறப்பட்டவன் சவரம் செய்து மீசையும் எடுத்துவிட்டான். அம்மா பார்த்தாள், எதுவும் கேட்கவில்லை. மாலையில் அம்மாவிடம் ஜானுவுக்கு ஏதாவது சாப்பிட செஞ்சு கொடு, நான் கொண்டு போய் கொடுக்கறேன் என்று தொந்தரவு செய்து அவன் அம்மாவிடம் பலகாரம் வாங்கி ஜானுவின் வீட்டிற்கு போனான். மகளை கொஞ்சிக் கொண்டே இருந்தான். நேரம் போனதே தெரியவில்லை. மகளுக்கு முத்தம் கொடுத்தான். சினுங்கியது. அவள் சிரித்ததில் அவன் தொலைந்துதான் போனான். இப்படியே இருக்கிற சந்தோஷத்திற்கு ஒரு லாங் டிரைவ் போனா அடுத்த ஸ்டேட் வந்துரும் போல என்று நினைத்து சிரித்தான். இந்த முத்துக்குமார் எப்படி ஃபீல் பண்ணி இந்த பாட்டை எழுதியிருப்பாரு? முத்தம் காமத்தில் சேர்ந்தது இல்லை, அது மகள்களை பெற்ற அப்பாவுக்குத்தான் தெரியும் என்று. பாப்பா கொஞ்ச நேரத்துல தூங்கிட்டா. அவளையே ரசித்து பார்த்து கொண்டு இருந்தான். ஜானு திட்டினா, தூங்குற பிள்ளைய ரசிக்க கூடாது அப்படின்னு. எங்க அம்மாவுக்கும் உனக்கும் வேற வேலையே இல்லை, என் பொண்ணு மட்டும் பெருசாகட்டும், அவளை கூட்டிக்கிட்டு இந்த உலகத்தையே சுத்தி வரேன் அப்படின்னு சொல்லி சிரித்தான். இவன் ஒரு முத்தம் கொடுத்ததுக்கே இப்படி ஊர் உலகமெல்லாம் சுத்தணும்னு நினைக்கிறானே, இன்னும் ஆறு மாசம் கழிச்சு அது இவனுக்கு முத்தம் கொடுத்தா என்ன பண்ணுவான்? ராகவா, நீ கிளீன் போல்டு தாண்டா. இப்படி மகளோட ஒரு சின்ன முத்தத்திற்கும் அவ சினுங்கலுக்கும் கோபத்துக்கும் சிரிப்புக்கும் தானே அவ என்னைக்கும் அப்பாவோட இளவரசியாவே இருக்கிறா. ராகவன் சிரித்தான். இப்ப இருக்கிற சந்தோஷத்துல டிரைவ் போனா கண்டிப்பா அடுத்த ஸ்டேட் வந்துரும் போல என்று கிளம்பினான். இது போன்ற கதைகளை காண எங்கள் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.